யாதவ சமுதாயம் என்பதை அறிவிக்க அஞ்சுகிறது அரசு. இந்த மக்கள் எங்கே மேலே எழுந்து விடுவார்கள் என்று அறிவிப்பதற்காக சுணக்கம் காட்டுகிறது அரசு. தற்பொழுது கூட தற்பொழுது கூட இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு இரண்டு மூன்று மாதங்களுக்கு முன்பு ஒன்றியத்தினுடைய அமைச்சரவையில தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. என்ன தீர்மானம்? உடனடியாக ஒட்டுமொத்த இந்தியா ஒன்றியத்திலும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும், உடனடியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சர் அமைச்சரவையில் மிகப்பெரிய ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினார். அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இந்நாள் வரையில் அதற்கான ஏதாவது வரையம் கிடைத்ததா? சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அந்த தீர்மானம் எதற்காக நிறைவேற்றப்பட்டது? இன்னும் ஆறு மாதம் ஒரு வருட காலத்திற்குள்ளாக சமூக நீதி மாநிலங்கள் என்று சொல்லக்கூடிய பீகார் மாநிலத்திற்கும் தமிழ்நாடு மாநிலத்திற்கும் கேரள மாநிலத்திற்கும் சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடக்க இருக்கக்கூடிய அந்த காரணத்தினால் அவர்கள் பொய் வாக்குறுதி அளித்தார்கள் என்று நான் இங்கு பகிரங்கமாக ஒன்றிய அமைச்சர் மீது குற்றம் சாட்ட விரும்புகிறேன். பகிரங்கமாக நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். என்னை மரியாதைக்குரிய தலைவர் அண்ணன் எம் பி சேகர்கள் தவறாக எண்ணிக்கொண்டாலும் சரி, நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். தீர்மானம் என்பது எப்படி நிறைவேற்றப்பட வேண்டும்? நாடாளுமன்ற கூட்டத்தொடரிலும் மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் இரு அவையை கூட்டி அதில் அதிக பெரும்பான்மையான அமைச்சர்களும் உறுப்பினர்களும் அதற்கு வாக்களித்து அப்படி நிறைவேற்றப்பட்டு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்காக ஒன்றிய அரசு கோடிக்கணக்கில் பணம் பணம் ஒதுக்கப்பட வேண்டும், நிதி ஒதுக்கப்பட வேண்டும், அரசு அதிகாரிகளை வேண்டும். அப்படி எந்த விதமான ஒரு நியாயமான விஷயங்களையும் நிறைவேற்றப்படாமல் நிறைவேற்றப்படாமல் கண் துடைப்புக்காக ஏதோ இந்த மக்களை எல்லாம் ஏமாற்ற முயற்சிக்கிறார்களா என்ற பெரிய ஏக்கத்தில் நாங்கள் உழன்று கொண்டிருக்கிறோம். இந்த கட்சி மிகப்பெரிய ஒரு உந்துதலை உருவாக்குகிறது. யாதவ இளைஞர்களுக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலை உருவாக்குகிறது. இந்த சாதி மக்களை பயன்படுத்தி சில மனிதர்கள், சில தலைவர்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள். நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், ஏக்கத்தோடு அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மக்களுக்கு எங்களுடைய உறக்கமில்லாத இரவுகளுக்கு, இந்த யாதவ மக்களுடைய உறக்கமில்லாத இரவுகளுக்கு இரக்கமில்லாத சில யாதவ தலைவர்கள் செய்த துரோகத்தினால் தான் இன்று நாங்கள் வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் இந்த வீதியில் இறங்கி போராடி கொண்டிருக்கிறோம். அந்த தலைவர்களுக்கெல்லாம் நான் ஒரு வேண்டுகோள் விடுக்க விரும்புகிறேன். இப்படிப்பட்ட வெற்றிகரமான இந்த மாவட்ட மாநாட்டை நடத்தி காட்டியிருக்கிறாரே, இதுதான் இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. ஆகவே நீங்கள் வீட்டில் அமர்ந்து கொண்டு ஏசி அறையில் இருந்து கொண்டு இதை கண்டுகளியுங்கள். உங்களால் போராட முடியாது. இந்த சமுதாயத்தினுடைய விடுதலைக்காக உங்களால் குரல் கொடுக்க முடியாது. ஏதோ நிதிச்சுமை மிகப்பெரிய ஒரு அவரை வளர்ச்சிக்கு கொண்டு வர முடியாத ஒரு நிலை இருந்தாலும் இந்த சமுதாயத்தினுடைய விடுதலைக்காக போராட ஒரு தலைவர் இருக்கிறாரே, இந்த தலைவர் பின்னால் நாம் அணியோமாவோம் என்று கூறிக்கொண்டு இந்த அருமையான தருணத்தில் அருமையான தருணத்தில் கடந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் போது கூட மரியாதைக்குரிய தலைவர் எம் வி சேகர் சொன்னார், எழுபத்தைந்து தொகுதிகளிலே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளில் எழுபத்தைந்து தொகுதிகளிலே யாதவர்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய, யாதவ மக்கள் அடர்த்தியாக வாழக்கூடிய எழுபத்தைந்து தொகுதிகளிலே Gokula Makkal katchi தனியாக போட்டியிடும். அதில் ஏறத்தாழ முப்பது நாற்பது இடங்களில் வெற்றி பெற்று கோட்டைக்கு செல்வோம் என்று அன்றைக்கு சூழலுக்கு சொன்னார். அந்த நிலைமையை நீங்கள் உறுதியாக்கப்பட வேண்டும் என்றால், அப்படி நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் கோகுல மக்கள் கட்சியிலே போட்டியிட்டால் அவருக்கு நீங்கள் ஆதரவளித்தால் நம் சமுதாயத்தை சார்ந்த மனிதர்களும் மக்களும் கூட சட்டமன்றத்திற்கு செல்வார்கள். நம் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் ஏதோ ஒன்று ஒரு பேர், இரண்டு பேர், மூன்று பேர் சட்டமன்றத்துக்கு செல்வது பெருமையா? இல்லை, கோகுல மக்கள் கட்சியில் போட்டியிட்டு நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்துக்கு செல்வார்களே, அது வெற்றியா? நாற்பது சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்திற்கு சென்றால் இது கோகுல மக்கள் கட்சிக்கு வெற்றி, கோகுல மக்கள் கட்சியுடைய தலைவருக்கு வெற்றி, ஒட்டுமொத்த யாதவ சமுதாயத்திற்கு வெற்றி. ஆகவே அவர் தலைவர் சொன்னது போல் இந்த சட்டமன்ற வேட்பாளர் யார் அண்ணன் தலைவர் எம் வி சேகர் அவர்களை விரல் காட்டுகிறாரோ, யாரை அங்கே வேட்பாளராக அறிவிக்கிறாரோ, நீங்கள் எல்லாம் சுழன்று சுழன்று பம்பரம் போல் பணிபுரிந்து வெற்றி பெற்று அவர்களை வெற்றி பெற வைத்து சட்டமன்றத்திற்கு அனுப்புகிறோமோ இல்லையோ, யாதவ மக்களை புறக்கணித்தால் அந்த வெற்றி இலக்கை தீர்மானிக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தியாக, கட்டுக்கோப்பாக யாதவ மக்கள் வாழ்கிறார்கள் என்ற ஒரு வரலாற்று பதிவை நீங்கள் பதிவு பெற வேண்டும் என்பதை உங்களுக்கு கேட்டுக் கொள்ளுகிறேன். ஒரு ஒரு தொகுதியிலும் தனிப்பட்ட முறையில் ஒரு ஒரு தொகுதியிலும் கோகுல மக்கள் கட்சியை சார்ந்த வேட்பாளர் அறுபதாயிரம் எழுபதாயிரம் வாக்குகளை பெற்றால் அங்கே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை அந்த தொகுதியில் ஏற்படுத்தும். அப்பொழுது சற்று திரும்பி பார்ப்பார்கள், யார் இந்த மிகப்பெரிய ஒரு பின்னடைவிற்கு காரணம் என்று அழைத்து பேசுவார்கள். இந்த சமுதாயம் இவ்வளவு அடர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறதா என்று அவர்கள் சிந்திப்பார்கள். இது மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரும். ஆகவே ஆகவே மரியாதைக்குரிய அண்ணன் எம் வி சேகர் அவர்கள் அடிக்கடி சொல்வதை போலத்தான் அடிக்கடி சொல்வதை போலத்தான் இந்த இளைஞர்களின் எழுச்சிதான் ஒரு இனத்தின் மறுமலர்ச்சி என்பார். அடிக்கடி சொல்வார், எங்களை சந்திக்கும் போதெல்லாம் பேசுவார். எந்த இடத்தில் இளைஞர்கள் ஒன்று குழுமுகிறார்களோ அந்த இலக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தேடித்தரும் என்று சொல்வார். அந்த அடிப்படையில் இன்றைக்கு ஆயிரக்கணக்கான யாதவ இளைஞர்கள் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்களே, இதுவே மரியாதைக்குரிய தலைவர் எம் வி சேகரனுடைய சிந்தனைக்கு கிடைத்த வெற்றி, அவருடைய உழைப்புக்கு கிடைத்த வெற்றி. நாம் எல்லாம் ஓரடியில் அணியமாகி இருக்கக்கூடிய இந்த இடஒதுக்கீட்டை முழுமையாக பெறும் வரை தொடர்ந்து போராட்ட களத்தில் நாம் ஈடுபட வேண்டும் என்று உங்களை பாதங்களை தொட்டி மன்றாடி கேட்டுக் கொள்ளுகிறேன். உங்களை எல்லாம் உங்கள் பாதங்களை தொட்டி மன்றாடி கேட்டுக் கொள்ளுகிறேன். தமிழர்கள் என்றால் தமிழர்கள் என்றால் ஒரு பகுதி மக்கள் இளிச்சவாயர்கள் என்று நினைக்கிறார்கள். தமிழ்நாட்டிலே யாதவர்கள் என்றால் மற்ற சமுதாய மக்கள், அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் இளிச்சவாயர்கள் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இனிமேலும் யாதவ மக்கள் உறங்கிக் கொண்டிருக்க மாட்டார்கள். விழிப்புணர்வு.